ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
ஒரு கோயிலில் பெரிய யாகம் நடந்து கொண்டிருந்தது. அந்த யாகத்துக்கு பெரிய பெரிய வேத விற்பனர்கள் எல்லாம் வந்து வேதம் சொல்லி யாகம் பண்ணிட்டு இருந்தா. ஒரு பக்கம் சிலர் வட்டமாக உட்கார்ந்து கொண்டு சாமிக்கு மாலை கட்டி கொண்டிருந்தா. சிலர் மடப்பள்ளியிலே கோவிலுக்கு வரவாளுக்கும் சுவாமி நைவேத்தியத்துக்காகவும் சமைச்சுட்டு இருந்தா. சிலர் யாகம் பண்றவாளுக்கு தேவையான எல்லா ஒத்தாசையும் பண்ணிட்டு இருந்தா. கோலாகலமாக யாகம் நடந்து கொண்டிருந்தது. அப்போ அங்கே உட்கார்ந்திருந்த ஒரு இளைஞனுக்கு வாய் நிறைய ஜபம் பண்ண தெரியலை, மாலை கட்ட தெரியல. அவன் என்ன பண்ணினான் தெரியுமா? அங்கே ஒரு கூடையில் வச்சிருந்த நாலு சாத்துக்குடியை கையில் எடுத்துட்டான். சாமி, உன்னை குழந்தையா நினச்சி இந்த சாத்துக்குடி பழங்களால் உனக்கு விளையாட்டு காட்டுறேன், அதை நான் பண்ணுற பூஜையாக ஏற்றுக்கோன்னு நினைத்து கொண்டு நாலு சாத்துக்குடியையும் மேலே தூக்கி போட்டு ஒன்று கூட கீழே விழாமல் மாற்றி மாற்றி கேட்ச் பிடிச்சு விளையாடினான். அதை பார்த்து அந்த கோவிலில் இருக்கிற மூர்த்தி சந்தோஷமாக சிரித்தது. எதிரே இருக்கிறத சிலையாக நினைக்காம உயிர் துடிப்புள்ள வஸ்துவாக நினைச்சோம்னா அது நான் இருக்கேன்னு காட்டும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.